Welcome to A S P N Academy. இது நம்ம சேனலில் ஒரு புது சீரீஸ். அதாவது ஒவ்வொரு முக்கியமான லெசனும், அதாவது மோஸ்ட்லி எல்லா லெசனும், இப்போ ஹண்ட்ரட் ஜிகே லெசன் கொடுத்துருக்கோன்னா அதில் இருக்க எல்லா லெசனுக்கும் ஒன் லைனர், அதாவது நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு ரிவிஷன் பர்பஸுக்காக கொடுக்குற ஒரு வீடியோ தான் இது. ஒவ்வொரு லெசன்லேயும் பாயிண்ட் பை பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டினாக வந்துடும். நீங்கள் எப்படி பாயிண்ட் நோட்ஸில் எடுத்துட்டு நீங்கள் படிக்கிறீங்களோ அதவே அப்படியே கொஸ்டின் ஃபார்மேட்டில் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு என்னென்னா, ஒரு லெசனை எந்த இடத்துலையுமே மிஸ் ஆகாமல் அதை எப்படி கொஸ்டினாக கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த இந்த லெசனில் இந்த பாயிண்ட்டை எப்படி கொஸ்டினாக கேட்பாங்க அப்படிங்கிற ஐடியாவும் கிடைச்சிரும். அதே மாதிரி நீங்கள் படித்த லெசனை ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணி பார்த்துக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது, ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஒரு லெசன் படிக்க உங்களுக்கு டைம் இல்லாமல் போயிடுது, எக்ஸாம் நெருங்கிருச்சு, ஃபுல் லெசனையும் ரீட் பண்ண நேரம் இல்லை அப்படின்னும் போது இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனாலே போதும். அந்த லெசனில் இதை தாண்டி வேறு எந்த கொஷினும் எக்ஸாமில் வரப்போகிறதே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த லெசனில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸையும் கொஷினாக ஒரு ரிவிஷன் பர்பஸில் கொடுக்குறது தான் இந்த வீடியோ. இதே மாதிரி நம்ம சேனலில் எல்லா லெசனுக்கும் வரப்போது ஒன் லைனர் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இனிமேல் உங்களுக்கு ஜிகே டாப்பிக்கில் இருக்க எல்லா polity, history, I N M, science, economy, geography இந்த மாதிரி எல்லா லெசனுக்குமே ஒன் லைனர் வரப்போகுது. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா, டென்த்து பாலிட்டி நியூ புக்கில் இருக்கிற ஃபஸ்ட்டு லெசன், அதாவது இந்திய அரசியல் அமைப்பு அப்படிங்கிற லெசன். இந்த லெசன் படிக்காமல் நம்ம பாலிட்டிக்குள்ளே போகவே முடியாது. ஆனால் ரொம்ப பெரிய லெசன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். ஆனால் ஒரு வாட்டி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அடுத்து இந்த இதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். லெசனை பற்றின ஃபுல் டீட்டெயிலு, அந்த அதை சுற்றி இருக்கிற எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே நம்ம சேனல்லையும் இருக்குது. ஆல்ரெடி இந்த லெசனை நம்ம சேனலில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸோடு போட்டிருக்கோம். அதை ஒன்ஸ் பார்த்துட்டு இந்த கொஸ்டின் இந்த ரிவிஷனுக்கு வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, கொஸ்டின்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நாலு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி கீழே ஃபார்மேட் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அது கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேவா, அந்த நாலு இதெல்லாம் ஆன்சர் இது அப்படின்றது சம்டைம்ஸ் நீங்கள் தப்பாக கூட பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால என்ன பண்ணணும்னா, நம்ம இதில் டேரெக்டாக ஆன்சர்ஸ் தான் படிக்கும்போது ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் இதுதான் ஆன்சர், அது மட்டும்தான் நீங்கள் படிக்கிறீங்க. ஆப்ஷனோட ஆப்ஷனோட படித்து ப்ராக்டிஸ் ஆகாதீங்க. ஏன்னா அங்கே திரும்ப அதே மாதிரி நாலு ஆப்ஷன் இருந்தால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் உங்களுக்கு. அப்படி இல்லாமல் ஃபில்லப்ஸு எப்படி படிப்போம் நம்ம ஸ்கூலில், அது மாதிரி அதோட ஆன்சர் இதுதான். நீங்கள் ஒன்ஸ் எக்ஸாமுக்கு போகும்போது கொஸ்டினை பார்த்த உடனே நாலு ஆப்ஷனை பார்க்காமவே இதோட ஆன்சர் இதுதான் உங்கள் மைண்டு சொல்லணும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆப்ஷன் ஆன்சரில் இருக்கான்றதை நீங்கள் வந்து ஆப்ஷனில் போய் பார்க்கணுமே தவிர எப்பயுமே ஆப்ஷன் கொடுங்க ஆப்ஷன் கொடுங்கன்னு கேட்கக்கூடாது, சரியா? அதனால் நம்ம இதில் ஒன் லைனர் இந்த ஃபார்மெட்டில் தான் வரப்போகுது.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசமைப்பு முதன் முதலில் எங்கு உருவானது? அரசமைப்பு முதன் முதலில் எங்கு உருவானது? Answer America. இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள் எத்தனை பேர்? ரெண்டாவது கொஸ்டின், இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள் எத்தனை பேர்? ஆன்சர் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. மூணாவது கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எது? அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. நாலாவது கொஸ்டின், முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சச்சிதானந்த சின்ஹா. ஐந்தாவது கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார்? Answer doctor Rajendra Prasad. ஆறாவது கொஸ்டின், அரசியல் நிர்ணய சபையின் துணை தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? ஆன்சர் முகர்ஜி மற்றும் கிருஷ்ணமாச்சாரி. ஏழாவது கொஸ்டின், அரசியல் அமைப்பை நிர்ணயம் செய்ய எடுத்துக்கொள்ளப்பட்ட மொத்த நாட்கள் எத்தனை? ஆன்சர் நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் மற்றும் பதினோரு அமர்வுகள். எட்டாவது கொஸ்டின், அரசியல் அமைப்பு இறுதி வடிவம் பெறுவதற்கு முன் செய்யப்பட்ட திருத்தங்கள் எத்தனை? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு திருத்தங்கள். ஒன்பதாவது கொஸ்டின், அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. பத்தாவது கொஸ்டின், இந்திய அரசியல் அமைப்பின் சிற்பி அல்லது தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இது ஒரு previous year question. Answer doctor Ambedkar. பதினொன்னாவது கொஸ்டின், அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அதிலிருந்த முகவுரை பாகங்கள் சட்டங்க சட்டப்பிரிவுகள் எத்தனை? ஆன்சர் இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு சட்டப்பிரிவுகள் மற்றும் எட்டு அட்டவணைகள். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு மற்றும் நாள்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. பதிமூணாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எந்த பாணியில் எழுதப்பட்டது? ஆன்சர் இத்தாலிய பாணியில்.
பதினாலாவது கொஸ்டின், முகவுரை என்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அறிமுகம் மற்றும் முன்னுரை. பதினைந்தாவது கொஸ்டின், முகவுரையின் மற்றொரு பெயர் என்ன? ஆன்சர் அரசியல் அமைப்பின் திறவுகோல். பதினாறாவது கொஸ்டின், முகவுரை யாருடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் உருவானது? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஒரே ஒரு முறை. மு அடுத்த கொஸ்டின், முகவுரையில் சேர்க்கப்பட்ட புதிய வார்த்தைகள் எத்தனை? ஆன்சர் மூன்று. அது என்னென்ன வார்த்தைகள் அப்படின்னா சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு. பதினெட்டாவது கொஸ்டின், முகவுரை எவ்வாறு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற வார்த்தை தான் முகவுரையில ஃபர்ஸ்ட் வேர்டா வந்திருக்கும். ஓகே, அடுத்தது பத்தொன்பதாவது கொஸ்டின், முகவுரையின் ஆதாரம் இதிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் பிரான்ஸ். பிரெஞ்சு அப்படின்னு சொல்லலாம், பிரான்ஸ்ன்னு சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி, இருபதாவது கொஸ்டின், பிரெஞ்சு புரட்சியின் ஆண்டு மற்றும் முழக்கம். ஆன்சர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. முழக்கம் என்ன அப்படின்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இருபத்தி ஒன்னாவது கொஸ்டின், முகவுரையின் சரத்துக்கள் யாவை? முகவுரையோட சரத்துக்கள், அதாவது ஆர்டிகிள் என்னன்னா ஒன்னு டு நாலு, ஒன்னுல இருந்து நாலு வரைக்கும் இருக்கிறது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ, அரசியல் அமைப்பின் பகுதி இரண்டில் வைக்கப்பட்டுள்ளது எது? பகுதி இரண்டு குடியுரிமை பற்றியது, குடியுரிமை. இருபத்தி மூணாவது கொஸ்டின், குடியுரிமையின் சரத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆர்டிகிள் அஞ்சு முதல் பதினொன்னு. இருபத்தி நாலாவது கொஸ்டின், சிவிஸ் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நகர அரசில் வசிப்பவர். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், சிட்டிசன் என்னும் சொல்லில் இருந்து எடுக்கப்பட்டது. சிட்டிசன் என்னும் சொல் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் சிவிஸ் என்னும் லத்தீன் மொழி சொல்லிலிருந்து. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், இதுவரை குடியுரிமை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் எட்டு முறை.
குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், காமன்வெல்த் குடியுரிமை நீக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி மூணு. குடியுரிமையை பெறுவதற்கான வழிகள் எத்தனை? அவை யாவை? ஆன்சர் மொத்தம் ஐந்து வழிகள். அவை பிறப்பின் மூலம், வம்சாவளி மூலம், இயல்புரிமை மூலம், பதிவின் மூலம், பிரதேச இணைவின் மூலம். இந்த அஞ்சு வகையில குடியுரிமையை பெறலாம். முப்பதாவது கொஸ்டின், குடியுரிமை இழப்பதற்கான வழிகள் எத்தனை? அவை யாவை? இழப்பதற்கான வழிகள் ஆன்சர் வந்து மூன்று. அது எது எதுனா துரத்தல், பெரிய ராவரம், முடிவுற செய்தல் மற்றும் இழத்தல். முப்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் அடிப்படை உரிமைகள். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பகுதி மூன்று. முப்பத்தி நாலாவது கொஸ்டின், தொடக்கத்தில் மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஏழு. முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், தற்போது எத்தனை அடிப்படை உரிமைகள் மட்டுமே உள்ளது? ஆன்சர் ஆறு. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், அடிப்படை உரிமைகளின் சரத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆர்டிகிள் பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், எந்த அடிப்படை உரிமை நீக்கப்பட்டது, எப்போது? ஆன்சர் முப்பத்தி ஒன்னாவது முப்பத்தி ஒன்னாவது அடிப்படை உரிமை ஆர்டிகிள் முப்பத்தி ஒன்று நீக்கப்பட்டுருச்சு. அது என்ன அப்படின்னா சொத்துரிமை. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது சட்ட திருத்தத்தின்படி இப்போது சொத்துரிமை எந்த பிரிவின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பகுதி பன்னெண்டு பிரிவு முன்னூறு ஏவின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒன்னுல இருந்ததை எடுத்துட்டு வந்து அடிப்படை உரிமையா இருந்த சொத்துரிமையை சாதாரண உரிமையா பகுதி பன்னெண்டு முந்நூறு ஏவின் கீழே வச்சிருக்காங்க. இந்த சட்ட திருத்தம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது சட்ட திருத்தம், நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அடிப்படை உரிமைகளையும் அதன் சரத்துக்களையும் பட்டியலிடுக.
சமத்துவ உரிமை. ஆன்சர் சமத்துவ உரிமை ஆர்டிகிள் பதினாலு டு பதினெட்டு. சுதந்திர உரிமை ஆர்டிகிள் பத்தொம்போது டு இருபத்தி ரெண்டு. சுரண்டலுக்கு எதிரான உரிமை ஆர்டிகிள் இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு. சமய சார்பு உரிமை ஆர்டிகிள் இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு. கல்வி மற்றும் கலாச்சார உரிமை இருபத்தி ஒம்பது மற்றும் முப்பது. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு. நாற்பதாவது கொஸ்டின், சரத்து முப்பத்தி ரெண்டு எதை பற்றி கூறுகிறது? ஆன்சர் அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. நாற்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், நீதிமன்ற முத்திரையுடன் வெளியிடப்படும் ஆணை அல்லது கட்டளை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நீதி பேராணை. நாற்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், அரசியல் அமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் உச்சநீதிமன்றம். நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டை டாக்டர் அம்பேத்கர் எவ்வாறு அழைத்தார்? ஆன்சர் இந்திய அரசியல் அமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், உச்சநீதிமன்றத்தால் வெளியிடப்படும் நீதி பேராணைகள் எத்தனை? மொத்தம் ஆன்சர் வந்து மொத்தம் ஐந்து. நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஐந்து வகையான நீதி பேராணைகளை பட்டியலிடுக. உச்சநீதிமன்றம் வெளியிடும் ஐந்து நீதி பேராணைகள் என்ன அப்படின்னா, ஆன்சர் ஆட்கொணர்வு நீதி பேராணை, கட்டளை உறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதிமுறை வினவும் நீதி பேராணை. நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், அரசியலமைப்பின் பகுதி நான்கு எதை பற்றி கூறுகிறது? ஆன்சர் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் அயர்லாந்து. நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகளின் மூன்று பிரிவுகள் யாவை? ஆன்சர் சமதர்ம, காந்திய, தாராள அறிவு சார்ந்தவை. அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகளை டாக்டர் அம்பேத்கர் எவ்வாறு அழைக்கிறார்? ஆன்சர் புதுமையான சிறப்பம்சம்.
ஐம்பதாவது கொஸ்டின், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளின் சரத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆர்டிகிள் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை. ஐம்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், அடிப்படை கடமைகளின் பகுதிகள் மற்றும் சரத்துக்கள் யாவை? ஆன்சர் பகுதி நாலு ஏ ஆர்டிகிள் ஐம்பத்தி ஒன்று ஏ. அந்த ஏங்கிறது ரொம்ப முக்கியம்ப்பா. நாலு ஏவில் ஐம்பத்தி ஒன்று ஏ அப்படிங்கிறது தான் அடிப்படை கடமைகள். ஐம்பத்தி இரண்டாவது கொஸ்டின், அடிப்படை கடமை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஆன்சர் சோவியத் யூனியன் அல்லது ரஷ்யா, ரெண்டுமே சேம் தான். முன்னாள் சோவியத் யூனியன் சொல்லுவாங்க, இப்போ நம்ம ரஷ்யான்னு சொல்றோம், ரெண்டுமே சேம் தான். ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், தொடக்கத்தில் இருந்த மொத்த அடிப்படை கடமைகள் எத்தனை? ஆன்சர் பத்து. ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், தற்போது உள்ள மொத்த அடிப்படை கடமைகள் எத்தனை? ஆன்சர் பதினொன்னு. ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், புதிதாக சேர்க்கப்பட்ட அடிப்படை கடமை எது? ஆன்சர் ஆறு முதல் பதினாலு வயது வரை உள்ள அனைவருக்கும் கல்வி வாய்ப்பு. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், அடிப்படை கடமைகள் யாருடைய பரிந்துரையின் கீழ் கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியோட பரிந்துரையின் மூலமாக தான் அடிப்படை கடமைகள் கொண்டு வரப்பட்டது. ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், அடிப்படை கடமைகள் கொண்டு வரப்பட்ட ஆண்டு மற்றும் சட்ட திருத்தம் எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், மத்திய மாநில உறவுகளின் பிரிவுகள் எத்தனை? மத்திய மாநில உறவுகள் பிரிவுகள் எத்தனை? ஆன்சர் சட்டமன்ற உறவுகள் ஆர்டிகிள் இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும். நிர்வாக உறவுகளோட ஆர்டிகிள் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் இருநூத்தி அறுபத்தி மூணு வரை. நிதி உறவுகள் இருநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வரைக்கும். மொத்தம் மூன்று பிரிவுகள் இருக்கு. ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பட்டியல்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? பட்டியல்கள் மொத்தம் எத்தனை வகைப்படும், அவை யாவை? ஆன்சர் மொத்தம் மூன்று வகைப்படும். அவை மத்திய பட்டியல் நூறு துறைகள், மாநில பட்டியல் அறுபத்தி ஓரு துறைகள், பொதுப்பட்டியல் ஐம்பத்தி ரெண்டு துறைகள். சர்க்காரியா குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. பிரதமர் இந்திரா காந்தி அவங்க பீரியட்ல தான் இதை கொண்டு வந்தாங்க.
அறுபத்தி ஒன்னாவது கொஸ்டின், சர்க்காரியா குழுவின் நோக்கம் என்ன? ஆன்சர் மத்திய மாநில உறவுகளை ஆராய. அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சர்க்காரியா குழு சமர்ப்பித்த மொத்த பரிந்துரைகள் எத்தனை? ஆன்சர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அதில் நூத்தி எண்பது பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட்டது. அறுபத்தி மூணாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசு மாநில பட்டியலில் இருந்து எத்தனை துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாற்றியது? ஆன்சர் ஐந்து துறைகளை. அறுபத்தி நாலாவது கொஸ்டின், மாநில பட்டியலில் இருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட ஐந்து துறைகள் எவை? ஆன்சர் கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு, கீழ் நீதிமன்றங்களின் நிர்வாகம். இந்த ஐந்து துறைகளை தான் மத்திய பட்டியல் மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. அறுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மத்திய மாநில அரசு உறவு குறித்து ஆராய தமிழக அரசு ஏற்படுத்திய குழு எது? ஆன்சர் ராஜமன்னார் குழு. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பில் அலுவலக மொழிகள் இடம்பெற்றுள்ள பகுதி மற்றும் சரத்துக்கள் எவை? ஆன்சர் பகுதி பதினேழு, ஆர்டிகிள் முன்னூத்தி நாற்பத்தி மூணு டு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று. அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், அலுவலக மொழிகள் எவ்வாறு பிரிக்கப்படுகின்றன? ஆன்சர் யூனியன் பிரதேச மொழிகள், வட்டார மொழிகள், நீதித்துறை மொழிகள், சட்டம் மற்றும் சிறப்பு வழிகாட்டு மொழிகள். அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், முதலாவது மொழிக்குழு போடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அலுவலக மொழி சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. எழுபதாவது கொஸ்டின், அலுவலக மொழி திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? முன்னாடி கேட்டது அலுவலக மொழி சட்டம், இது அலுவலக மொழி திருத்தச் சட்டம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பா. எழுபத்தி ஒன்னாவது கொஸ்டின், அலுவலக மொழிகள் எந்த அட்டவணையில் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அட்டவணை எட்டு.
எழுபத்தி ரெண்டு, தொடக்கத்தில் எத்தனை அலுவலக மொழிகள் இருந்தன? ஆன்சர் பதினாலு. எழுபத்தி மூணு, கொஸ்டின் நம்பர் எழுபத்தி மூணு, எத்தனை அலுவலக மொழிகள் உள்ளது? இப்போ தற்போது மொத்தம் எத்தனை அலுவலக மொழிகள் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆன்சர் இருபத்தி ரெண்டு. எழுபத்தி நாலாவது கொஸ்டின், புதிதாக சேர்க்கப்பட்ட எட்டு மொழிகள் யாவை? ஃபர்ஸ்ட் இருந்த பதினாலு மொழிகளும் சட்ட உருவா அரசியலமைப்பு சட்டம் உருவாகும் போதே கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் சேர்க்கப்பட்ட அந்த எட்டு மொழிகளும் ஒவ்வொரு வருஷத்துல ஒவ்வொரு சட்ட திருத்தம் போட்டு தான் ஆட் பண்ணாங்க. அதனால இந்த மொழிகளுக்கு மட்டும், இந்த எட்டு மொழிகளுக்கு மட்டும் வருஷமும் அதோட சட்ட திருத்தமும் ரொம்ப முக்கியம். ஆன்சர் பார்க்கலாம். சிந்தி மொழி. சிந்தி மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஓராவது சட்ட திருத்தத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டது. அடுத்து கொங்கணி, மணிப்புரி, நேபாள் இந்த மூணு லாங்குவேஜும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எழுபத்தி ஒன்னாவது சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. அடுத்ததான் போடோ, டோக்கிரி, மைதிலி, சாந்தலி இந்த நாலு மொழியும் ரெண்டாயிரத்தி மூணுல தொண்ணூத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலமா சேர்க்கப்பட்டது. எழுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், செம்மொழிகள் வகைப்பாடு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலு. எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், இதுவரை செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள மொத்த மொழிகள் எத்தனை? ஆன்சர் ஆறு. எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், செம்மொழிகளையும் அதன் ஆண்டுகளையும் வகைப்படுத்துக. எந்தெந்த வருஷம் என்னென்ன மொழி வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ரெண்டாயிரத்தி நாலு தமிழ். முதன் முதல் செம்மொழி பட்டம் கொடுக்கப்பட்ட மொழி என்றாலும் தமிழ் தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி அஞ்சு சமஸ்கிருதம், ரெண்டாயிரத்தி எட்டு தெலுங்கு மற்றும் கன்னடம் ரெண்டுக்கும் ஒரே வருஷத்துல கொடுத்தாங்க செம்மொழி பட்டம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மலையாளம், ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரியா. எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், மூன்று வகையான அவசர நிலைகளை குறிப்பிடு. ஆன்சர் தேசிய அவசர நிலை ஆர்டிகிள் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு, மாநில அவசர நிலை ஆர்டிகிள் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, நிதி அவசர நிலை ஆர்டிகிள் முன்னூத்தி அறுபது. எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அந்நிய நாடுகளின் தாக்குதலின் போது விதிக்கப்படும் அவசர நிலை எது? ஆன்சர் வெளிப்புற அவசர நிலை.
எண்பதாவது கொஸ்டின், உள்நாட்டுக்குள் கிளர்ச்சி எழும்போது விதிக்கப்படும் அவசர நிலை எது? ஆன்சர் உள்நாட்டு அவசர நிலை. எண்பத்தி ஒன்னாவது கொஸ்டின், இதுவரை தேசிய அவசர நிலை எந்தெந்த ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. மாநில அவசர நிலையின் போது மாநிலம் யாரால் ஆளப்படும்? ஆன்சர் குடியரசுத் தலைவர் தலைமையில் ஆளுநரால் ஆளப்படும். குடியரசுத் தலைவர் ஆட்சியை தான் அமல்படுத்துவாங்க. ஆனா அவரோட பிரதிநிதியா இருந்து அந்த மாநிலத்தோட ஆளுநர் தான் அந்த ஸ்டேட்டை ஆளுவார். எண்பத்தி மூணாவது கொஸ்டின், மாநில அவசர நிலையின் அதிகபட்ச கால நேரம் எவ்வளவு? ஆன்சர் மூன்று ஆண்டுகள். மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் எமர்ஜென்சி பீரியட் வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து டிக்ளேர் பண்ண முடியும். அதுக்குள்ள இன்னொரு கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டு சிஎம் வந்து செலக்ட் பண்ணிடணும். எண்பத்தி நாலாவது கொஸ்டின், முதன் முதலில் மாநில அவசர நிலை எந்த மாநிலத்தில் போடப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பஞ்சாப். எண்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், இந்தியாவில் இதுவரை எந்த அவசர நிலை நடைமுறைப்படுத்தப்படவில்லை? ஆன்சர் நிதி சார்ந்த அவசர நிலை. எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், சட்ட திருத்தம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மாற்றம், மேம்படுதல், சிறு மாறுதல். எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய எந்த பகுதி மற்றும் சரத்து வழிவகுக்கிறது? ஆன்சர், அதாவது சட்ட திருத்தத்துக்கான ஆர்டிகிள் கேட்குறாங்க. அமெண்ட்மெண்ட் பகுதி இருபது ஆர்டிகிள் முன்னூத்தி அறுபத்தி எட்டு. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சிறிய அரசியல் அமைப்பு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எண்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ரெண்டாயிரத்தில் எம் என் வெங்கடாச்சலையா தலைமையில் போடப்பட்ட ஆணையத்தின் பெயர் என்ன? தேசிய சீராய்வு ஆணையம். லாஸ்ட் கொஸ்டின், தொண்ணூறாவது கொஸ்டின், அரசியல் அமைப்பு சீர்திருத்தத்துக்காக எம் எம் பூஞ்சி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஏழு.
அவ்வளோதான்ப்பா இந்த வீடியோ. இதில் தொண்ணூறு கொஷின், அதாவது டென்த்து பாலிட்டி ஃபஸ்ட் லெசனில் இருக்க எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ஆகுற மாதிரி இந்த தொண்ணூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே முடிஞ்சிரும் உங்களுக்கு. இந்த ஒவ்வொரு கொஷினை பற்றின டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் டைம் ரிவிஷன் டைமில் நீங்கள் இதை யூஸ் பண்ணுவீங்க. டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் கொஷின் ஆன்சரை மட்டும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் வேணும், இதில் ஷார்ட்கட்டு, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்மளோடதுல எக்ஸ்பிளனேஷன், இதே லெசனுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கு இல்லையா, அதில் உங்களுக்கு இருக்கும். டவுட் இருக்கவங்க நீங்கள் அதில் போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதை ரிவிஷன் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். பாய்.